தெரியாததை தெரிந்து கொள்வோம். பேஜை ஃபாலோ பண்ணுங்க. நண்பர்களே, இப்படி ஒரு இடம் இருக்கா என்பது யாரும் நம்ப மாட்டீர்கள். இறைவன் படைப்பில் அழகான இடம். இந்த படத்தில் காணும் இடம் கிராபிக்ஸ் மூலமாகவும் AI மூலியமாகவும் உருவாக்கப்படவில்லை. இது உண்மை. இந்த இடம் எந்த நாட்டில் உள்ளது? பொலிவியாவில் உள்ள சலார் டெ உயுனி எனப்படும் உலகின் மிகப்பெரிய உப்பு நிலப்பரப்பு. இதன் தன்மை உலகின் மிகப்பெரிய உப்பு பாலைவனம், சுமார் பரப்பளவு கொண்டது. மழைக்காலத்தில் ஜனவரி மார்ச் மழைநீர் உப்பின் மேல் படிந்து ஒரு பெரிய மிரர் கண்ணாடி பிரதிபலிப்பு உருவாகும். இதனால் மேகம், வானம், மனிதர் ஆகியவை நீரில் பிரதிபலித்து ஒருவர் வானத்தில் நடப்பது போல தோன்றும். லித்தியம் போன்ற பல கனிமங்கள் அதிகமாக உள்ளன. உலக லித்தியம் சுரங்கத்தின் பெரிய பகுதி இதிலிருந்து கிடைக்கிறது. அதனால்தான் இந்த இடம் புகைப்படங்கள் சுற்றுலா பயணிகளுக்கு மிகவும் பிரபலமானது. திரைப்படங்கள் வருடத்துக்கு சுமார் 1 லட்சம் அதிகமானோர் அங்கு சுற்றுலா சென்று வருகின்றன என ஒரு தகவல் கூறுகின்றன.